கோவை கொடிசியா மைதானத்தில் இன்று நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் Modi வருகை புரிந்திருக்கிறார். அவர்கள் பிரதமர் Modi க்கு சாலைகளின் இரு மரங்களிலும் நின்று மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலம் கோவை வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் Modi. இன்னும் சற்று நேரத்தில் இயற்கை வேளாண் மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக அவர் வருகை புரிந்திருக்கிறார். கோவைக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பிரதமர் Modi க்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். சாலைகளில் நின்றபடி மக்கள் அவருக்கு மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கள நிலவரம் என்னவென்று நம் காட்சிகளால் பார்க்க முடிகிறது. ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தின் மூலமாக கோவைக்கு வந்தடைந்த பிரதமர் Modi க்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் Modi இன்று துவக்கி வைக்க இருக்கிறார். கோவை கொடிசியா மைதானத்தில் இந்த நிகழ்ச்சியை அவர் தொடக்கி வைக்க இருக்கிறார். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலமாக பிரதமர் Modi கோவை வந்தடைந்திருக்கிறார். கோவை வந்தடைந்திருக்கக்கூடிய பிரதமர் Modi க்கு மக்கள் மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இயற்கை வேளாண் மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக அவர் வருகை புரிந்திருக்கிறார். கோவை கொடிசியா மைதானத்தில் இந்த இயற்கை வேளாண் மாநாடானது நடைபெற இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கோவை கொடிசியா மைதானத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறதா, விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. தற்போது பாரத பிரதமர் மோ நரேந்திர Modi கோவைக்கு வந்திருக்கிறார். அதாவது கோவை கொடிசியா வளாகத்தில் தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சார்பில் நடைபெறவுள்ள தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக அவர் வந்திருக்கிறார். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து விமானம் மூலம் என்று சற்று நேரத்திற்கு முன்பாக அவர் அவர் கோவை வந்தடைந்திருக்கிறார். அங்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அரசு அதிகாரிகள் வரவேற்பு அளித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இங்கிருந்து கார் மூலம் புறப்பட்டு மாநாடு நடக்கக்கூடிய கொடிசியா வளாகத்திற்கு செல்கிறார். செல்லும் வழியெல்லாம் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது. வரவேற்பில் பார்த்தோமானால் கலை நிகழ்ச்சிகள், தொண்டர்கள் உற்சாகக்கூடிய சீப்பு என கோலாகலமாக நடந்து வருகிறது. இது தொடர்ச்சியாக இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்கும் பிரதமர் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய பி எம் கிசான் திட்டத்தில் இருபத்தோராவது தவணையாக ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் உதவித்தொகையை வழங்கி சிறப்புரையாற்றுகிறார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருபத்தோரு லட்சத்து எண்பதாயிரத்து இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் விவசாயிகள் பயனடைகிறார்கள். இது இதில் இதில் முக்கியமாக பார்த்தோமானால் கோவை மாவட்ட விவசாயிகள் மட்டும் நாற்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பயனடையக்கூடிய நிகழ்வு இங்கு நடக்கிறது. இது தவிர விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கும் அவர் விருது வழங்கி கௌரவிக்கிறார். இதற்காக தற்போது வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமரை விமான நிலையத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு செய்தித்துறை அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை மற்றும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்டு வரவேற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர் அங்கு நடைபெறக்கூடிய ரோட் ஷோவில் பங்கேற்கிறார். ரோட் ஷோவில் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் வருகை தந்ததை முன்னிட்டு இங்கு முக்கியமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் பெருமளவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களாக கோவை மாநகரமே கிட்ட போலீசாரின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு முழுமையான பாதுகாப்பு வலயத்திற்குள்ளாகவே இருக்கிறது. கோவை விமான நிலையத்தில் கொடிசியா வளாகம் வரை செல்லும் அவருக்கு அவர் வரவேற்க உற்சாகமாக தொண்டர்கள் திறந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் அங்கு அவர்கள் மலர் தூவி வரவேற்கும் காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். முன்னதாக அவர்கள் பாதுகாப்பு படையினர் புடைசூழ மோடியின் வாகனம் அணிவகுத்து வருகிறது. தற்போது அங்கு ஏராளமான தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு வரவேற்பளிக்கிறார்கள். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியானது அவிநாசி ரோட்டிலிருந்து கோவை கொடிசியா வளாகம் வரை நடக்கிறது. இந்த ரோட் ஷோவில் பங்கேற்கும் பிரதமரை வரவேற்பதற்காக கலை நிகழ்ச்சியும் நடந்து வருகிறது. போலீசார் பாதுகாப்பு பணியில் பெருமளவு ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர் தென்னிந்திய இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் கோவை கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மை மாநாட்டை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்திருக்கிறார். ஆந்திராவில் புட்டபர்த்தியில் புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு மரியாதை செலுத்திய பின் அங்கு தனி விமானம் மூலமாக கோவைக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.